ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம பார்க்க போறது பல்லவர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலை. பல்லவர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலை என்பது திராவிட கலை மற்றும் கட்டிடக்கலையின் ஆரம்ப கட்டத்தை நினைவுபடுத்துகிறது. இந்த கலை பார்த்தீங்கன்னா சோழ பேரரசின் காலத்தில் அதன் முழு உச்சத்தை எட்டியது அப்படின்னே சொல்லலாம். தென்னிந்தியாவின் முதல் கல் மற்றும் குடைவரை கோயில்கள் பல்லவர் ஆட்சி காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. அவையெல்லாம் அதற்கு முன் கட்டப்பட்டிருந்த செங்கல் மற்றும் மரத்தால் கட்டப்பட்ட கட்டிடங்களை முன் மாதிரிகளாக கொண்டு இந்த கட்டிடக்கலை அமைக்கப்பட்டிருக்கு. கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மற்றும் கிபி எழுநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் கட்டப்பட்ட குடைவரை கோயில்கள் ஆறாம் நூற்றாண்டு மற்றும் அதற்கு முந்தைய தொல்பொருள் அகழ்வாராய்ச்சிகளின் தொடக்கமாகும். பல்லவ சிற்பிகளின் படைப்புகள் இவைகளெல்லாம் பிற்கால சோழர் கோயில்கள் மற்றும் கோபுர கட்டிடக்கலைக்கு உள்ளூக்கம் அளிப்பதாக அமைந்திருக்கு. பல்லவ கலை மற்றும் கட்டிடக்கலைக்கான சிறந்த எடுத்துக்காட்டுகளாக நம்ம Kanchipuram கைலாசநாதர் கோயில், mamallapuram த்துல உள்ள கடற்கரை கோயில் மற்றும் பஞ்ச பாண்டவர் ரதங்கள் இவைகளை நம்ம சொல்லலாம். பல்லவர் காலத்துல மிகச்சிறந்த சிற்பியா திகழ்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அக்ஷரா. பல்லவர் காலத்தோட கலை பொக்கிஷங்களை நம்ம என்னென்னலாம் இப்போ நம்ம கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா திரிமூர்த்தி குகை, சோமாஸ்கந்தர் புடைப்புச் சிற்பம், கடற்கரை கோயில், கோவர்த்தனகிரி மலையுடன் கிருஷ்ணர், துர்க்கையின் புடைப்புச் சிற்பம், கஜலட்சுமியின் புடைப்புச் சிற்பம், திரிவிக்ரமனின் புடைப்புச் சிற்பம், வராகரின் புடைப்புச் சிற்பம், ஐந்து ரத கோயில்களின் கட்டிடக்கலை, புண்டரிகாட்ச பெருமாள் கோவில் குடைவரை கோயில், வைகுந்த பெருமாள் கோவில், Kanchipuram கைலாசநாதர் கோயில், Kanchipuram இரவாதீஸ்வரர் கோவில், thiruvallikeni யில் இருக்கிற பார்த்தசாரதி கோயில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோயில்கள் எல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் நம்ம கலையோட அருமை உங்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு அற்புதமான கோயில்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.